பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி வருஷம் மாறு மாசி மாச பலன்களை பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் doctor Astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். மாசி மாத பலன்களை பற்றி ஐயா கிரக நிலவரம் எப்போலேருந்து தொடங்குது, மாசி மாதம் எப்போ தொடங்குது, எப்போ இந்த கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போல் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களும் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுபடி பார்க்கும்பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரலும். ஆங்கில தேதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு குருவாரம், அதாகப்பட்டது வியாழக்கிழமையிலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை முடியுது. ஆரம்பிக்கிற நாளே குருவாரத்திலையும் முடியிற நாள் சுக்கிரவாரத்திலையும் அற்புதமான இந்த மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் விசேஷ தினங்கள் வரும். இந்த மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்க்கோம் அப்படின்னாக்க இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவாளன் அழைக்கப்படுகின்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லா சிவராத்திரிலையும் வசந்த சிவராத்திரி அப்படின்றது மாசி மாசத்துல வர மகா சிவராத்திரி, ரொம்ப வசந்த சிவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருடைய ஆசைகள், இந்த மனிதனா இந்த உலகத்தில் பிறந்தவனோட ஆசை ஒரு சின்ன வீடாவது இருக்கணும், கெளிப்பாழாலும் தனிப்பாழாக இருக்கணும், தனி வீடு ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வசந்த நாளான வாஸ்து நாள் அன்னைக்கு. வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டு நாம் தொடங்கினோம்னா வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் வராது. ஒரு சில பேர் வீடு கட்டிட்டு மூணு மாசத்துல ஆறு மாசத்துல பணம் இல்லைன்னு விட்டுருவாங்க, பொருள் கிடைக்கலன்னு விட்டுருவாங்க, வீட்டில் ஏதாவது அசுப நிகழ்வு இருந்துன்னு விட்டுருவாங்க. இதுக்கெல்லாத்துக்கும் வசந்த நாள் வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாள் நம்ம பூஜை போட்டோம்னா கண்டிப்பாக அது எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியும். அதுவும் இந்த பர்டிகுலர் டைம் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. காலையில் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுக்குள்ளார நம்ம அந்த வாஸ்து பரிகார பூஜை, வாஸ்து பரிகார பூஜை அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய மண் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. அதனால் மண்ணுக்கு பூஜை போட்டு தொடங்கும் போது நல்லபடியாக இருக்கும். அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பூதபலி, பிரேத பலி, திக்பலி எல்லாம் போட்டுட்டு அந்த மண்ணுக்கு உண்டான பூஜையை போட்டு தொடங்கிட்டோம்னா அத்தனை தோஷமும் மண்ணில் உள்ள அத்தனை தோஷமும் விலகிறோம். எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் வீடு நல்லபடியாக முடியும். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் வருது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுவும் பார்த்தோம்னாக்க குருவாரத்தில், குருவாரம்னா வியாழக்கிழமையில வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மங்களவாரத்தில் காஞ்சி குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை விழா தொடங்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகாமகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். அதுக்கு ஈக்குவலானது மாசி மாசத்தில் வரக்கூடிய மகம். மாசி மாசத்தில் வரக்கூடிய மகாமகமுக்கு ஈக்குவலானது மாசி மகம். அந்த மாசி மகம் வர்றது பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அற்புதமான புதன்கிழமையில அன்னைக்கு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரடையான் நோன்பு. கட்டிய கணவருக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பெண்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்றது காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பை பொறுத்தளவுக்கு எந்த டயத்தில் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மாலை வேளையில் ஆறு பதினாலுக்கு அப்புறம் கொண்டாடணும்னாக்க மிக சீரும் சிறப்புமாக இருக்குமா, மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடிகளை வண்ணப்பொடிகளை தூவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஹோலி பண்டிகை அப்படின்றது இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹோலி பண்டிகை. இப்படி இந்த மாசத்துல மாசி மாசத்துல இவ்வளோ விசேஷ தினங்களோட தொடங்குது. இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த மாசி மாசத்துல கிரக நிலவரம் எந்தெந்த ராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடான ரிஷபத்துல குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியாகி பலம் இழந்து இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்கிறார் ரிஷபத்துல. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மிதுனத்துல செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேது பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது வீடான கும்ப வீட்டில் புத பகவான், சூரிய பகவான், சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவர் மீனத்துக்கு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. எப்போ வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வக்ரகதி அடைகிறாரு. இதை பொறுத்தளவுக்கு அதை தவிர செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதே போல் சுக்கிர பகவான் வக்ரகதி அடைகிறது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுக்கிர பகவான் மீன ராசியில் ராகு கூட சேர்ந்து வக்ரகதி அடைகிறாரு. இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்கவுங்க வீட்டில் ஆட்சி செலுத்தக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதை தவிர மூணு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் வக்ரகதி, செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு, புத பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதே மாதிரி உள்ள இனிமையான சூழ்நிலையில இந்த மாசி மாதம் பிறக்குது. இப்போ இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத நாங்கள் மூணு பேரும் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த டிஸ்கஸை உங்களுக்கு தரோம். நல்லது, நமஸ்காரம். அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, மாசி மாதம் பிறக்கும் போதே உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் ராசிக்கு ஏழில் நீசபங்க ராஜயோகம் பெற்றிருக்கிறார். அப்போ நீசபங்க ராஜயோகம் பெற்றாச்சு அப்படின்னாலே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டம், எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர உங்களுக்கு நாலுக்கும் ஏழுக்கும் உடைய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படிம்பாங்க. அப்போ இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு ஒன்பதில் குரு இருந்துட்டு கடந்த காலகட்டங்களை வக்ரமாக இருந்து பலம் இழந்து இருந்தார். இப்போ அவரும் பலம் பெற்றுட்டார். அப்போ பலம் பெற்று அவர் ராசியை பார்க்கும் பொழுது எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கல்வியில் கடந்த காலகட்டங்களில் ஒரு தேக்கமான நிலை, ஒரு முடக்கமான நிலை, ஒரு பயம் கலந்த பதட்டமான நிலை இருந்துச்சு. இதில் ஒரு விசேஷம் என்னென்ன அப்படின்னாக்க, உங்களுடைய ராசிநாதனான பொறுத்தளவுக்கு மறைந்திருந்தாலும் பலம் பெற்று இருந்தாலும் அவர் நன்மையை தரக்கூடிய காலகட்டம். அப்படி இருக்கின்ற உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் ஆட்சி பெற்ற சுக்கிரன். அது என்ன சாமி ஆட்சி பெற்ற சுக்கிரன் சொல்கிறீங்களே, ஏன் அப்படின்னாக்க சுக்கிரனும் சரி குருவும் சரி பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறாங்க. அப்போ பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்காங்கன்னாக்க ஆட்சி பெற்றதற்கு சமானம். அங்கே சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனும் நீச்சமடைஞ்ச புதனும் நீசபங்க ராஜயோகம் இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் ஆரம்ப கல்வியில் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் குழந்தைகளுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
புதன் அப்படின்னு பண்ணாலே கணிதம், அக்கௌண்ட்ஸு இதெல்லாம் சொல்லக்கூடியது. இந்த chartered accountant, cost accountant, A C company secretary பண்ணக்கூடிய அத்தனை குழந்தைகளும் கடந்த காலகட்டங்களில் தடுமாற்றமான நிலையில் இருந்துகிட்டு இருந்தீங்க. அக்ரிகேட் மார்க்கில் அடிபட்டுட்டு இருந்துச்சு. அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் வெற்றி வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர நீண்ட நாட்களாக கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்பப்பட்ட அந்த திருமண தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை புத்திரக்காரனான குரு தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால நீண்ட காலமாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு திருமணமான தம்பதிகளுக்கு நீண்ட காலகட்டங்களாக வம்சம் விருத்தி ஆகாத தம்பதிகளுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டம். குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் சொல் கேளாதார். குழல் குழலோட இதோட சரி குழந்தைகளுடைய அழுகை குரல் கேட்டுச்சுனாலே அந்த வீடுல அனைத்து செல்வங்களும் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படியேற்பட்ட அஞ்சாம் இடத்தை குரு பகவான், புத்திரக்காரனான குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் இருந்த அத்தனை கன்னியா ராசி என்பவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற தடை தாமதங்கள் அத்தனையும் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். இதை தவிர ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவானானவர் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, பணவரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் அமோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். நம்ம எப்பொழுதுமே மாச பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள், விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது சந்திரன், சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் மற்றும் செவ்வாய், இவங்களை வச்சு தான் பலன் சொல்கிறோம். இப்போ இந்த காலகட்டங்களில் செவ்வாய் பகவானானவர் வக்ர நிவர்த்தி பெறுறாரு. வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாய் என்ன பலன்களை கொடுக்க போகிறாரு, என்ன நற்பலன் என்ன கெடுபலன். அதே போல் சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறாரு, அவர் என்ன நற்பலன்கள் என்ன கெடுபலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது கன்னியா ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா ராசிநாதன் நீச்சப்பட்டு போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சம சப்தமத்தில் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா, இவ்வளவு நாளாக ஒன்பதாம் இடத்துல குரு வக்கரகதியில் இருந்தார். ஓடிப்போனவனுக்கு ஒம்போதுல குருன்னு சொன்னது இப்போ வந்து நிஜமாகவே வக்கர நிவர்த்தியாகி தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எது நினைத்தாலும் நிச்சயமாக கிடைக்கும். அதாவது நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு பார்த்துட்டே இருப்பீங்க, அதில் தடை வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாசி மாதத்தில் அந்த விஷயங்கள் நிச்சயமாக எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை நிச்சயமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒம்பது அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய விசேஷம். ஏழு ஒம்பது பரிவர்த்தனைன்னு சொல்லக்கூடியதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தந்தையின் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா திடீர் பணவரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்களேயானால் மூணு எட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்கரகதியில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார். ஒரு எட்டு ஒம்பது நாள், அதாவது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதற்கு பிறகு செவ்வாய் வக்கர நிவர்த்தியாளர் ஏழு எட்டின் அதிபதி அவர், அதாவது மூணு எட்டின் அதிபதி அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் புதிய முயற்சிகள் தொழிலில் எடுக்கிறதன் மூலியமாகவும், அதை தவிர வந்து தொழிலுக்குன்னு மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வர்றதும், தொழில் மூலியம் தொழிலுக்குன்னு அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டு போடுறதும் உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய முயற்சிகள் தொழில் எடுக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல, அதாவது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். அது தவிர பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல சூரியனோட சேர்ந்துருக்கார். பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம், வேலையில் ப்ரொமோஷன், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று போயிடுறார் சமசப்தமத்தில். அதனால் கண்டிப்பாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ரெண்டு ஒம்போதின் அதிபதி உச்சம் பெற்று போகிறதுனாலே. அது தவிர ராசிநாதனும் உங்களுடைய தனஸ்தான அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதும் தனகாரகனோட பரிவர்த்தனை அடையிறதும் மிகப்பெரிய ஏற்றம். எல்லா இடத்திலிருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சமசப்தமத்தில் சுக்கிரன் வக்கரமாக இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொண்டு வந்து கொடுப்பார். ஏன்னா அவர் ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிரன் வக்கரகதி அடைகிறார். எப்பொழுதுமே ராகு எந்த கிரகம் அது கூட இருந்தாலும் வக்கரத்தில் இருந்திருந்தால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு பெரிய ஏற்றம், எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் பண வரவு. அது தவிர பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம். ஏன்னா நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட வாக்கியம். அதனால் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள், வெளிநாட்டு யூனிவர்சிட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். ஆனாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. எதுக்கு அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வரும். சந்திராஷ்டமம்னா சந்திரன் மதிகாரகன், அவர் வந்து மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலத்தில் வந்து புதுசாக புதுசாக வந்து எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டம் எந்தெந்த நாட்கள் வருது, இந்த காலகட்டத்தை எப்படி கடந்து போகிறது, அதை தவிர உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தில் எந்த கோவிலுக்கு போனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத டாக்டர் ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொன்னீங்க ஐயா. இப்போ இந்த சந்திராஷ்டம தினங்களை வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு, கன்னியா ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்கிற போது வரக்கூடிய மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து திங்கட்கிழமை, அன்னைக்கு காலையிலே ஆரம்பமாயிடுது. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்கிறது. இந்த நாட்களை ஐயா சொன்னது போல் சந்திரன் எட்டாம் இடத்துல போய் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய மதி மயங்கக்கூடிய காலம். அப்போ மதி மயங்கக்கூடிய காலம்னா மதினா அறிவு, அறிவு மயங்கக்கூடிய நேரம். அப்போ இந்த மதி மயங்கக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சிறப்பாக இருக்காது, அது தவறுதலான முடிவாக இருக்கும். அதனால் வந்து வெளி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்வதை தவிர்க்க தவிர்க்கணும் அவசியம். அதே போல் புதிய முயற்சிகளையும் தவிர்க்கணும். இந்த புதிய முயற்சிகள்லாம் நீங்கள் வந்து அப்படி நான் வந்துட்டு இப்படி வந்துடும்லாம் நினச்சி பண்ணுவீங்க, ஆனால் அதெல்லாம் கெட்டு போயிடும். அதனால தான் இந்த நாட்களை தவிர்க்கணும்னு நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து இந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. அதே போல் உங்களுக்கு இந்த மாதத்தில் போய் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து செட்டி புண்ணியம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அந்த செட்டி புண்ணியம் அப்படிங்கிறது சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அந்த இதுக்கு வந்து புதன்கிழமை அன்னைக்கு போய் தொடர்ச்சியாக இந்த மாதத்தில் ஏதோ ஒரு தொடர்ச்சியாக மூணு புதன்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுறது நல்லது. அந்த வழிபடக்கூடிய நேரம் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் ஒரு பத்து மணியிலேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே வழிபடுறது சால சிறப்பாக இருக்கும். அந்த நாட்களில் போய் வழிபடுறதுனால இந்த புதன் உங்களுடைய மதிகாரகனாகிய, அதாவது மதிகாரகன் சந்திரன், உங்களுடைய ராசியாதிபதி புதன், அவரும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா செயலை வந்து எப்படி செய்யலாம் என்ன ஏதுங்கிறத வந்து அறிவார்த்தமாக செய்யக்கூடியவர். அப்போ புதன்கிழமை என்னைக்கு போய் பண்ணிங்கன்னா உங்களுடைய மூளையில் நல்லதுகள்லாம் உதிச்சு அதை நல்ல விதமாக பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகிடும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய Astro K S அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியங்களில் வெற்றி, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும், போட்டிகளில் வெற்றி கிடைக்கும், புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு, புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பொருள் உதவி வரும், அதீதமாக பணம் போட வேண்டிய காலகட்டமாக அமையும். அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டு, அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் இந்த மாதிரியான சப்ஜெக்டில் இருக்கிறவங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அதை தவிர engineering, communication, electrical, electronic engineering, அதை தவிர ஆர்ட் டைரக்டர்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களில் புல்லாங்குழல் இந்த மாதிரியான அதாவது இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால கண்டிப்பாக திருமண பாக்கியமும் நிச்சயமாக உண்டு, குழந்தை பிராப்தியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான பொன்னான காலமாக இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் அமையுதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.